அடுத்த பாசுரம் பார்க்கலாம். ஊழியின் பெரிதால் நாழிகை என்னும் உன் சுடர் துகின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம் தோழியோ என்னும் துணை முலை அறக்கும் சொல்லுமின் என் செய்கேன் என்னும் ஏழையன் பெண்ணுக்கு என் நினைந்திருந்தாய் இடஎந்தை எந்தை பிரானே. ஊழியின் பெரிதால் நாழிகை என்னும். நம்மாழ்வார் கூட இருக்கார், ஒரு நாழிகையெல்லாம் 1000 ஊழின்னு ஆழியம் ஊழியாலோ அப்படின்னு இருக்கார் இல்லையோ. பெருமாளை பார்க்க முடியாததுனால நாழியெல்லாம் போகிறது ரொம்ப ரொம்ப நேரமாக இருக்குது. ஊழியின் பெரிதால் நாழிகை என்னும் ஒன் சுடர் துயன்றதால் என்னும். சூரியன் தூங்கி போயிட்டானோ அப்படின்னு. ஒன் சுடர்னா சூரியனை சொல்றார். துயின்றதால் என்னும், இன்னும் சூரியன் வரலையே, தூங்கி போயிட்டான், சூரியன் தூங்கி போயிட்டானோன்னு சொல்றாளாம். புரிஞ்சல? ஊழியின் பெரிதால் நாழிகை என்னும் ஒன் சுடர் துயின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா. கடல் புலம்பின் இருக்கு, அன்றிலும் உறங்கா. இந்த அன்றில் பறவைகள் துணையோடு எப்பொழுதும் சேர்ந்திருக்கும் அன்றில் பறவைகள், அன்றிலும் அன்றில் பறவையை சொல்றாருன்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. அன்றிலும் உறங்கா, அதுவும் தூங்கல்ல. தென்றலும் தீயினிற் கொடிதாம். தென்றல் சாதாரணமாக சில்லுன்னு இருக்கும், அப்படி இல்லை, அது தீயை விடக்கூடியதாக இருக்கிறது இவனுக்கு. சிறிய திருமடல்ல இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், இதே மாதிரி எக்ஸ்பிரஷன் நம்மாழ்வாரும் இதே எழுதியிருக்கார் நிறைய இடத்துல. அப்புறம் என்ன சொல்லும்? தோழியோ என்னும் துணை முலை அறக்கும். தோழியேன்னு கூப்பிடும், துணை முலை அறக்கும்னா பெருமானுடன் சேராத இந்த உடலை நான் இழக்கவும் தயார் அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கணும். தோழியோ என்னும் துணை முலை அறக்கும் சொல்லுமென் என் செய்கேன் என்னும். நான் என்ன செய்ய போறேன் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லும். ஏழை என் பெண்ணுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. படிக்க முடியுமா? ஊழி என் பெரிதால் நாழிகை என்னும் உன் சுடர் துயின்றதால் என்னும் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம் தோழியோ என்னும் துணை முலையறக்கும் சொல்லுமென் என் செய்கேன் என்னும் ஏழையன் பொன்னுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஏழையேன் பொண்ணுக்குன்னு எழுதியிருக்கார், பெண் இல்லை, பொண்ணுக்கு தங்கம் போன்ற பெண், தங்க மகள்.
ஓதிலும் உன் பேரன்றி மற்றோதாள். உன் பொண்ணுக்குன்னு இருக்கு, எந்த பெண் பொண்ணுக்கு பொண்ணுக்கு பொன், அதுதான் சொன்னேன். ஓதிலும் உன் பேரன்றி மற்றோதாள் உருகும் நின் திருவுரு நினைந்து காதன்மை பெரிது கையற உடையாள் கயல் நெடுங்கண்துயில் மறந்தாள். பேதையேன் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியள் வள்ளி நுண்மருங்குள் ஏதலர் முன்னா என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஓதிலம் உன் பேரன்றி மற்ற போதாள். ஏதாவது சொன்னா உன்னோட பேர் தான் சொல்லுவா, வேற ஒன்றும் சொல்ல மாட்டான். ஓதிலம் உன் பேரன்றி மற்ற போதாள் உருகும் உன் திருவுரு நினைந்து, உன்னுடைய உருவத்தை உன்னுடைய விக்கிரகத்தை நினைத்து அழுவாள். காதன்மை பெரிது, இவள் காதல் ரொம்ப பெருசு. கையற உடையாள், தன்னோட கையால் எந்த காரியத்தையும் செய்ய முடியல இவளால், என்ன செய்யறதுன்னு இவளுக்கு தெரியல, கையை பிசைஞ்சுன்னு இருக்கான்னு சொல்லலாம். கையற உடைகள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள். கண்ணை மூடி தூங்குறதும் இல்லை, சாதாரண அர்த்தம் தான், சுலபமாக எழுதியிருக்க. பேதையேன் பேதை பிள்ளைமை பெரிது, நானே பேதை, நானே அறிவில்லாதவள். அம்மா தன்னை சொல்லிக்கிறான், என்னோட பெண் எப்படி இருப்பா, இன்னும் அறிவில்லாதவன் தான் இருப்பா. பேதையேன் பேதை பிள்ளைமை பெரிது, குழந்தைத்தனம் ஜாஸ்தி என் பொண்ணுக்கு. பிள்ளைமை பெரிதுன்னா குழந்தைத்தனம் தான். பிள்ளைமை பெரிது தெள்ளியள் பள்ளி நுண்மருங்கொள், தெள்ளியள். ஆனால் ஒன்றுல மாத்திரம் தெளிவாக இருக்கா. என்ன ஒன்றும் இல்லை, உன்னை அடைவது என்கிற குறிக்கோள்ல மாத்திரம் தெளிவாக இருக்காங்கிறது தான் தெள்ளியல்னு போட்டிருக்கா. மற்றதெல்லாம் பேதை, ஆனால் ஒரு விஷயத்துல மாத்திரம் தெள்ளியல்னு எழுதியிருக்கா. தெள்ளியல் நுண் வள்ளி நுண்மருங்குல், அவளுடைய வள்ளி நுண்ம கொடி போன்ற இடையை உடைய பெண் வள்ளி நுண்மருங்குல். ஆனால் இவள் தெள்ளியள், இவள் தெளிவான அறிவுடையவள், உன் விஷயத்தில் தெளிவான அறிவுடையவள்னு அர்த்தம் தெள்ளியள். ஏதலர் முன்னே, ஏதலர்னா புரியுது, எனக்கு எங்களுக்கு வேண்டாதவர்கள் முன்னே என் நினைந்திருந்தாய் இடவந்தை எந்தை பிரானே. புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? ஓதிலும் உன் பேரன்றி மற்றோதாள் உருகும் நின் திருவுரு நினைந்து காதன்மை வெறிது கையற உடைகள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தாள். பேதையேன் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியள் பள்ளி நுண்மருங்குல் ஏதலர் முன்னா என் நினைந்திருந்தாய் இடஎந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழ மறுதொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்குடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன்பயந்திருந்த என் கொடிவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள். நம்ம என்னோட குலத்துக்கு நல்லதா ஒன்றும் நினைக்க மாட்டேங்கிறான். இப்போ பண்ற காரியம்லாம் அதுக்கு ஆப்போசிட், கெட்ட பேர் வரப்போகிறது, தக்கது இல்லை என்னுடைய குலத்துக்குங்கிறத தான். தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை மண்குடி மடங்க வாழ மறுதொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பெரிய கடல்ல இருக்கிற தடங்கையில் ஈல் இலங்கை நுடங்கு எயில் இலங்கைனா வளைவான மதில்களை உடைய இலங்கை. அங்க வன்குடி மடங்க அவர்களும் வன்குடை வலிமையான அசுரர்கள் குடிகள் அடங்கும்படியாக வாழ் அமர்தொலைத்த சண்டையில் அவர்களை ஜெயித்த, போரில் அவர்களை ஜெயித்த அந்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும். ரொம்ப அழகா எழுதியிருக்கார். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், புரிஞ்சுனால எப்படி இருக்கார் பாருங்க. தடங்கடல் நுடங்கையில் இலங்கை பண்குடி மடங்க வாழ் அமர் தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்குடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன்பயந்திருந்த. மொத்தமா அர்த்தம் சொல்றேன். ஏற்கனவே இளப்பா இருக்கிற இடை அது மேலும் இழைச்சி போயிடுது. அதுக்கப்புறம் அவனோட மார்பு பகுதியெல்லாம் பெருசாக போயிடுது, உடல் நிறம் மாறி இருக்கு. இதைத்தான் மொத்தத்தை சொல்றார். புரிஞ்சுங்களா? இதான் இந்த ரெண்டு லைனுக்கு அர்த்தம். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதான். என்ன இருக்கார்? மின்கொடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன்பயந்திருந்த. அவருடைய மார்பெல்லாம் பெருசாக போயின்னு இருக்கு, இடுப்பு மெல்லிசா போயின்னு இருக்கு, உடல் நிறம் மாறின்னு இருக்கு. இதுதான் அர்த்தம். காதலால் வந்த அவருடைய உடல் நிலை இது. என் குடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சேர்ந்து படிக்கலாமா? தன்குடிக்கு ஏதும் தக்கவா நினையாள் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாழவர் தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்குடி மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி மென்முலை பொன்பயந்திருந்த என் குடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.